அனைத்து நிகழ்வுகளையும் மரக்கிளையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான் அனுமன். அரக்கியர்கள் இப்படி காவல் செய்து கொண்டிருக்கின்றார்களே, என்ன செய்வது என்று யோசித்தான். ஒரு உபாயம் கண்டான். ஒரு மந்திரத்தை உச்சரித்தான். உச்சரித்த அளவில் அரக்கியர்கள் அனைவரும் தூங்கிவிட்டனர். இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எண்ணினாள் சீதா பிராட்டி. உயிர் இருப்பதாலே தான் துன்பம் தொடர்கிறது. இந்த உயிரை நீக்கிவிட்டால் துன்பம் எப்படி தொடரும் என்று எண்ணிய அவள் அருகிலுள்ள மாதவிச்சேரி தோட்டத்தை நோக்கி நடந்தாள். அனுமனும் பிராட்டியை பின்தொடர்ந்தான். பிராட்டி அங்குள்ள ஒரு மரத்தின் கொடியை எடுத்து தன் உயிரை போக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தாள். அனுமன் அதனை பார்த்து, ஐயோ, நடக்கக்கூடாத ஒன்று நடந்துவிடும் போலிருக்கிறதே என்று எண்ணிய அவன் பிராட்டியின் மேனியை தொடுவதற்கு அஞ்சி அவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவர் ஸ்ரீ ராமபிரானின் தூதுவன் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவள் கால்களில் விழுந்தான். பிராட்டி திடுக்கிட்டு, இது அரக்கர்களின் மாயச் செயலோ என்று எண்ணினாள். உடனே அனுமன், தாயே, என் மீது சந்தேகம் கொள்ள வேண்டாம். உண்மையில் நான் ஸ்ரீ ராமபிரானின் தூதுவன்தான். அவர் சொல்லி அனுப்பிய அடையாள மொழிகளும் என்னிடத்தில் உள்ளன. அத்துடன் அவர் கொடுத்து அனுப்பிய அடையாளப் பொருளும் என்னிடத்தில் உள்ளன என்று சொல்லி பிராட்டி என்று சொல்ல, பிராட்டி தெளிவடைந்து தன் எதிரே உள்ளவன் அரக்கரில் ஒருவனாக இருக்கட்டும், அல்லது தேவர்களில் ஒருவனாக இருக்கட்டும், அல்லது குரங்கினத்து ஒருவனாகவே தான் இருக்கட்டும், அல்லது கொடுமை வடிவனாகவே இருக்கட்டும், ஆனால் அவன் இரக்கமே ஆக வந்து எம்பிரான் நாமத்தை சொன்னான். எனது உணர்வை உருக்கினான், உயிர் தந்தான். இதைவிட பெரு உதவி என்ன இருக்கிறது என்று எண்ணி அவள், வீரனே, நீ யார் என்று கேட்டாள். அவன், தாயே, எங்கள் அரசர் பெயர் சுக்ரீவன். அவரின் அமைச்சரவையில் நான் மந்திரியாக உள்ளேன். என் பெயர் அனுமன் என்பது. எங்கள் அரசரும் ராமபிரானும் உங்களை தேடுவதற்கு நால்வகை திசைகளிலும் நால்வகை சேனைகளை அனுப்ப முடிவு செய்தனர். அந்த நேரத்தில் ராமபிரான் தென் திசை செல்வதற்கு இவனே தகுதியானவன் என்று என்னை தேர்வு செய்தார். என்னை அழைத்து சில அடையாள வார்த்தைகளும் அடையாளப் பொருளும் கொடுத்து தென் திசைக்கு செல்ல அவர் கட்டளையிட்டார். ஆனால் நான் தென் திசைக்கு வந்து உங்களை காணும் பாக்கியம் பெற்றேன் என்று சொல்ல பிராட்டி, அப்பா, எனது கணவரின் திருமேனி எப்படியப்பா இருக்கிறது என்று கேட்டாள். அனுமன் ராமபிரானின் முடி முதல் அடிவரையுள்ள ஒவ்வொரு அங்கங்களாக விளக்கி சொன்னான். அன்பின் அவர் சொல்லி அனுப்பிய அடையாள மொழிகளையும் சொல்லி அதன்பின் அவர் கொடுத்து அனுப்பிய அடையாளப் பொருளான மோதிரத்தை கணையாழியை சீதா பிராட்டியிடம் கொடுத்தான். அந்த மோதிரத்தை சீதா பிராட்டி பெற்றுக்கொண்ட அளவில் அவளுக்கு போன உயிர் திரும்ப வந்தது போன்ற ஒரு நிலையை அடைந்தாள். அது மட்டுமல்லாமல் கம்பன் பிராட்டியின் நிலையை படம் பிடித்து காட்டுகிறான். இழந்த மணி புற்று அரவு எரிந்ததே எனல் ஆனால் பழந்தனம் இழந்தன படைத்தவரை ஒத்தாள். குழந்தை உயிர்த்த மலடிக்கு உமை கொண்டாள். உழந்து விழி பெற்றது ஓர் உயிர்ப்பறையும் ஒத்தாள். அதாவது தான் இழந்த மாணிக்கத்தை திரும்பவும் பெற்ற பாம்பு போலவும், இழந்த பழைய செல்வத்தை மீண்டும் ஒரு செல்வந்தன் கிடைக்கப்பெற்றால் அவன் எப்படி எப்படி இருப்பானோ அதுபோலவும், குழந்தை பெற்ற மலடி போலவும், இரு விழிகளையும் இழந்த குருடனுக்கு பார்வை கிடைக்கப்பட்டது போலவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அப்படி மகிழ்ந்த அவள் மோதிரத்தை தன் மார்பிலே வைத்துக் கொண்டாள். அந்த மோதிரத்தை தன்னுடைய கண்ணீரால் கழுவினாள். ஏனெனில் அந்த மோதிரம் அரக்கர்களின் நாட்டிற்கு வந்ததால் அது மாசு அடைந்திருக்கும் என்று என எண்ணி அவள் அவ்வாறு செய்தாள். மொத்தத்தில் அந்த மோதிரமானது ஒருவனுக்கு கடைசி நேரத்தில் உயிர்காக்கும் மருந்தாகிய மிருத சஞ்சி போன்று இருந்ததாம். பின்பு அனுமனை நோக்கி, செம்மையால் உயிர் தந்தாய்க்கு செயல் என்னால் எளிது உண்டே, அம்மையாய் அப்பனாய் அத்தனே அருளின் வாழ்வே இம்மையே மறுமைதானும் நல்கினை இசையோடு என்றாள். அதாவது எம்பெருமானின் தூதனாய் வந்து எனக்கு உயிர் தந்தாய், உனக்கு நான் செய்வதற்கு என்ன கைமாறு இருக்கிறது? எனக்கு தாயும் நீயே தந்தையும் நீயே, தாயாகிய தந்தையாகிய தெய்வமே, அருளின் வாழ்வே, எனக்கு நீ இம்மை பயனும் இம்மை பயனையும் மறுமை பயனையும் புகழையும் தந்தாய். மேலும் பாழிய பனைத்தோள் வீர துணையிலேன் பரிதிர்த்த வாழிய வள்ளலே, யான் மருகிலா மனத்தனின் ஊழி ஓர் பகலாய் போதும் யாண்டியலாம் உலகம் ஏழும் ஏழும் விவுற்ற ஞான்றும் இந்தியன அருத்தி என்றாள். அதாவது வீரனே, நீ இரேழு உலகங்களும் அழியும் அந்த பிரளய காலத்திலும் நீ இன்று போல் என்றும் இருப்பாயாக, அதாவது சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று வாழ்த்துவிட்டு, வீரனே, நீ இந்த பெரிய கடலை தாண்டி எப்படி வந்தாய் என்று கேட்டாள். அனுமன் தன்னுடைய பேருருவத்தை காண்பித்தான். அதனை பார்ப்பதற்கு பிராட்டி அஞ்சினாள். அதனை புரிந்து கொண்ட அனுமன் தன்னுடைய பழைய உருவத்திற்கே தன்னை மாற்றிக்கொண்டான். உடனே பிராட்டி மேலும் சொல்லலானால், வீரனே, உன்னை போன்ற ஒரு பெரிய வீரனை என்னுடைய மணாளர் துணையாக கொண்டார். இதைவிட பெரும் பேறு என்ன இருக்கிறது? நானும் இந்த கொடிய சிறையிலிருந்து மீண்டவளாவேன். எனக்கு வேறு என்ன குறை இருக்கிறது? நிச்சயமாக இந்த இலங்கை முழுவதும் அரக்கர்களின் எலும்பு மலையாக காட்சி அளிக்கும். அதாவது அரக்கர்கள் முழுவதும் அழிக்கப்பட்டு அவர்களின் எலும்பு மலையாக காட்சி அளிக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமில்லை என்று சொன்னாள். உடனே அனுமன், தாயே, நீங்கள் இருக்கும் இடம் இவ்வளவு நாள் தெரியாமல் போனது. தற்பொழுது நீங்கள் இருக்கும் இடம் எனக்கு தெரிந்துவிட்டது. நான் ராமபிரானிடம் போய் நீங்கள் இருக்கும் இடத்தை சொல்வேன். அவர் உங்களை நிச்சயமாக மீட்பார். அவருக்கு உதவியாக 70 வெள்ளம் வானர சேனைகள் தயாராக இருக்கின்றது என்று சொல்லி முடித்தான் அனுமன்.